Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். எல்லாருமே வந்து car கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கனெக்டட் car அப்படின்னு ஒரு இது இருக்குது, அதாவது காரை கனெக்ட் பண்ணுறது. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுடைய விவரங்கள் திருடப்படலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, வீட்டில் பாதுகாப்பாக இயந்திரங்கள் பொருத்துவது, அலாரம், கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடுவது போன்ற செயல்களை வந்து செய்வோம். ஆனால் இதையெல்லாம் விட உங்களின் car மூலமாக வந்து உங்கள் விவரங்களை வந்து சுலபமாக திருடி செல்வாங்க அப்படிங்கிறது. நவீன digital உலகில் அனைத்தும் digital மயக்கப்பட்டதால சைபர் குற்றவாளிகளுக்கான ஹேக்கர்களின் விளையாட்டு பொருளாக உலகம் மாறிடுச்சு. இதற்கு சிறந்த உருவான வந்து நிறையா இருக்குது. நம்ம இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ பெரும்பாலான காரில் வந்து விற்பனை கார்கள் விற்பனை செய்யும்போது கார்களில் கனெக்டட் car டெக்னாலஜி வசதி வந்து கொண்டிருக்கும். இதனால் நமது smart phone, smart watch, laptop போன்றவற்றெல்லாம் car எப்போதும் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். இந்த ஏடிஏஎஸ் வசதி கொண்ட கார்களில் தானியங்கி பாதுகாப்பு வசதிகள் வந்து பல இடம்பெற்றிருக்கும். இதனால் உங்களுடைய கார்கள் வந்து சுலபமாக வந்து திருடங்களுக்கு பிடியில் வந்து சிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இதில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வது எப்படி அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது உங்கள் முகவரியை வந்து நீங்கள் பதிவிடவே கூடாது. உங்களின் வீட்டு முகவரியை எப்போதுமே வந்துட்டு உங்கள் கார்களில் பதிவு செய்யாதீங்க. ஏற்கனவே செய்திருந்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து நீக்கிடுங்க. உங்களோட காரினுடைய ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி உங்கள் வீட்டு முகவரியை ஹேக்கர்கள் வந்து அறிந்து கொள்வாங்க. கடவுச்சீட்டு பாதுகாப்பு. உங்களுடைய car டச் ஸ்க்ரீன் பாஸ்வேர்டு எப்போதும் அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சது அப்படின்னா உங்கள் மூலமாக உங்கள் மூலமாக மட்டுமே வந்து அவர்கள் வந்து அறிய முடியும். அதனாலேயும் இது இருக்குது. பெரும்பாலான ஹேக் என்பது வந்து ஒயர்லெஸ் கருவிகள் மூலமாக மட்டும்தான் நடக்குது. இதனால் உங்கள் காரில் இருக்கும் ஒயர்லெஸ் வசதிகளை வந்து குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஆப்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அதாவது நம்பிக்கை இல்லாத புதிய ஆப் எதையும் உங்கள் காரில் இன்ஸ்டால் செய்ய வேண்டாம். இதனால் உங்களின் car இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உள்ளே வைரஸ் வருவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. எப்போதும் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தி இணையத்தை பயன்படுத்துவது தான் சிறந்தது. இது போன்ற பிரச்சனைகளை வந்து சமாளிக்க car நிறுவனங்கள் வந்து அவ்வப்போது வாடிக்கையாளர்களை ஷோரூம் அழைத்து பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பாங்க. அது போன்ற அழைப்புகள் தவறாமல் எடுத்து உங்களோட காரில் இருக்கும் டெக்னிக் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சரி செஞ்சீங்க. எப்பயுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது car நிறுவனங்கள் அப்போது ஓடிஏ அப்டேட் வழங்கும். அதை வந்து தவறாமல் அப்டேட் செய்யுங்க. இது போன்ற அப்டேட் மூலமாக வந்து கார்களின் பாதுகாப்பை வந்து car நிறுவனங்கள் மேம்படுத்தும் என்பதனால் அப்டேட் வந்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக உங்களுடைய கார்களை வந்து இது பண்ணலாம். இந்த நியூஸ் யாருக்கு அப்படின்னா மேக்ஸிமம் digital இதை வச்சுருக்க, அதாவது காரில் கொஞ்சம் ஹை லெவல் car யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். நார்மல் car யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து மொபைல் கனெக்டட் சிஸ்டம் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து உதவும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.